மதுரை மாவட்ட நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் 34வது ஆண்டு விழா CR மகால்ல சிறப்பா நடந்துச்சு. இந்த விழாவை முன்னிட்டு சங்கம் சார்பா டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட விபை செயலி அறிமுகம் செய்யும் நிகழ்வும் பிரம்மாண்டமா நடந்துச்சு. மதுரை மாவட்ட நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் மாதவன் அனைவரையும் வரவேற்று விபை செயலி குறித்து விளக்கமா பேசினாங்க. விழாவுல பட்டிமன்ற பேச்சாளர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா விபை செயலியை ரிமோட் மூலமா வெளியிட்டு அந்த காலத்து பெட்டிக்கடை சில்லறை வியாபாரம் முதல் இந்த காலத்து டிஜிட்டல் வணிகம் வரை எப்படி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவருக்கே உரிய பாணியில பேசி அசத்துனாங்க. முன்னதா பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா, தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்க கௌரவ ஆலோசகர் எஸ் ஜெயபிரகாசம், பவுண்டோ கலர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜே ரமேஷ், அஞ்சலி நல்லெண்ணெய் நிர்வாக இயக்குனர் என் செந்தில்நாதன், திண்டுக்கல் நாகா மாவு நிறுவனத்தின் இயக்குனர் சவுந்தர் கண்ணன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் சவுந்தரராஜன், 90 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க SVS மாவு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் வேல்சங்கர், திருச்சி ராஜசேகரன் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வச்சாங்க. விபை செயலி செயல்பாடுகள், எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள், பொதுமக்கள் வாங்குவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து சிறப்பு விருந்தினர்கள் அவரவர் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க. விழாவை முன்னிட்டு தயாரிப்பாளர்களையும் டிஸ்ட்ரிபியூட்டர்களையும் இணைக்கும் விதமாக B2B கண்காட்சி நடைபெற்றது. இதுல 60க்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் ஸ்டால்கள் அமைச்சிருந்தாங்க. சங்கத்தோட 34வது ஆண்டு விழா விபை செயலி அறிமுகம்னு நடந்த பிரம்மாண்ட விழாவுல சங்க உறுப்பினர்கள் 2000க்கும் மேற்பட்டவங்க கலந்துகிட்டு பயனடைஞ்சாங்க.